எல்லோருக்கும் வணக்கம். இவர்களே அவர்களே இப்படிப்பட்டவர்களே அப்படின்னு எதுவுமே இல்லாமல் இங்கே வந்து பேசின அத்தனை பேரும் ஹாஃப்வேல ஆரம்பிச்சிங்க. அதுவே புதுமை, அதுவே பிரமாதம். ரொம்ப பிடிச்சது எனக்கு அதுவே. அதாவது I think இந்த படம் வந்து பாலாஜி என்கிட்ட கதையை எதுவும் சொன்னதில்லை. பட் இருந்தால் கூட ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபிலிமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே சைக்காலஜி பற்றி பேசுகிறீங்க, அவ்வளோ பேரும். அந்த பாதிப்பு உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படத்துடைய அந்த கதையோட அந்த இது வந்து அத்தனை பேருக்கும் அந்த பாதிப்பு இருக்குது. எங்களுடைய கதையில் நாங்கள் ஹீரோவை தேடி போவோம், உண்மை அது. நான் கடைசி வரைக்கும் சின்ன தம்பி ஷூட்டிங்க்கு பிரபு வரை வந்து நடிக்கிற வரைக்கும் பிரபுக்கு அது தெரியாது, என்ன லைன்னு கூட தெரியாது. அதே மாதிரி சத்யராஜ் சார்கிட்ட வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு அவர் சில விஷயங்கள் கேட்பார். அந்த கேட்ட உடனே அது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்லாம் அவர் அவர் மட்டும் கொஞ்சம் கதைக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வருவார். ரஜினி சார் அதே மாதிரி தான். ஒன்ஸ் ரஜினி சார் கதை கேட்டுட்டாருன்னா அவர் ஒரு குழந்தை தான், டைரக்டர் தான். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வார். அப்படி ஒரு அற்புதமான நடிகர்களோட நாங்கள்லாம் வந்து பயணித்தது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆர்டிஸ்டோடலாம் நாங்கள் ட்ராவல் பண்ணது. ஏன்னா விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி டைரக்டர் அவர், அவர் ஒரு பெரிய டெக்னீஷியன் அவர். ஆனால் ஒரு நாள் கூட என்கிட்ட அவர் எதுவுமே கேட்டதில்லை. என்ன சொல்லுங்கள் செய்கிறேன் அப்படின்னு போவார். ஆனால் அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தது. அந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸோட நாங்கள்லாம் வந்து வந்தது நினைக்கும் பொழுது I think we are gifted for it. But now I am very happy. ஏன்னா நான் முதல் படம் பன்னீர் புஷ்பங்களை அப்படியே பாலாஜி பேசும்போது நினச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு இப்படி தான் எங்களுக்கு பணம் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, யார் கொடுக்குறான்னு தெரியாது, எப்படி அந்த படம் எடுத்தோன்னே தெரியாது. ஏன்னா அந்த படம் நான் டைரக்ட் பண்ணும்போது எனக்கு இருபத்தி நாலு வயசு. எங்கள் அப்பா என்னை படத்துக்கு டைரக்ஷனுக்கு வரவே கூடாதுன்னாரு. வேண்டவே வேண்டாம், டைரக்ஷனுக்கு நான் வர்றேன், ஆக்டராக வரணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் வேண்டவே வேண்டாம். ஏன்னா நான் எம்ஜிஆர் என்டிஆர் மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர்களோட ரொம்ப மரியாதையாக என் காலத்தை தள்ளிட்டேன். இங்கே அது எனக்கு தெரியல எப்படி உனக்குன்னு. ஏன்னா சம்பளம் வரும் தெரியாது, நிரந்தர சம்பளம் கிடையாது, இது எப்போ ஆரம்பிக்குன்னு தெரியாது, எப்போ முடியும்னு தெரியாது. இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கே முடியும். அது மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி வேண்டவே வேண்டான்னாரு.
இருந்தாலும் நான் ஒரு தைரியமாக இல்லை நான் இங்கே தான் வருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்த பன்னீர் புஷ்பங்கள் வந்து ஸ்ரீதர் சாரோட ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் பன்னீர் புஷ்பங்கள் படம் கங்கை அமரன் தான் அந்த படத்துக்கு வந்து எல்லா விதமான முயற்சியும் செஞ்சு என்னென்னமோ பண்ணி எப்படி அந்த படம் எடுத்தோம் எப்படி முடித்தோன்னு தெரியாது. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸில் அந்த படத்தை நாங்கள் முடிச்சிட்டோம். அப்போல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் உண்மையிலே தெரியாது. யாருமே நம்ம வந்து எப்படி இது முடிஞ்சது எல்லாம் தெரியாது. ஏன்னா எது போகுது எது போகுது, ஒரு படத்தில் என் பேர் வந்தால் போதும், பன்னீர் புஷ்பங்கள் பாரதி வாசு அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் என் பேர் வந்துருச்சுப்பா போதும்பா, எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம், இதோ இந்த படம் நான் டைரக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா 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 அதுக்கப்புறம் தான் இப்படி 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 போய் அப்படி தான் எங்களுடைய பயணம் நடந்துச்சு. அதே மாதிரி பாலாஜிக்கு அந்த விஷயம் இருக்குது. அதுக்காக தான் என்னை பற்றி அந்த விஷயத்த சொன்னேன். ஏன்னா அவங்க அப்பா மாதவன் உன்னி வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணார். அப்போ நான் ஒரு ஷூட்டிங்கில் இருக்கேன் நைட்டு. ஏன்னா பாலாஜியை காலேஜில் நான் தான் சேர்த்தேன் கொண்டு போய் ஜேபிஆர் காலேஜில். அவன் நல்ல டைரக்டர் அப்படின்னு அப்புறம் சொல்கிறேன். But very good student, extraordinary student, ரொம்ப நல்லா படிப்பான். நான் என்னென்னமோ கற்பனை பண்ணேன், அவன் அப்படி ஆகிடுவான் இப்படி ஆகிடுவான். அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி அவன் டைரக்ஷனுக்கு வரான் வாசு, எனக்கு என்ன சொல்கிறது தெரியல, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணு. அப்போ அவனை கூப்பிட்டு கேட்டேன், என்ன பாலாஜி என்ன நீ ஏன் இப்படி சொல்கிற? இல்லை மாமா கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணுறேன், அப்படி ஏதாவது தப்பாச்சுன்னா நான் வேறு வேலைக்கு போயிடுவேன். இப்போ சொல்கிறேன், நீ வேறு வேலைக்கு போக மாட்ட, இங்கே தான் இருப்ப. ஏன்னா நான் இந்த படம் பார்க்கல, என் மகன் பார்த்துட்டான். ஒரு நாள் வந்து சொன்னான், நான் பாலாஜி படம் பார்த்தேன், அழுதுட்டேன், அவனை கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னா. ஏன்னா அவன் அங்கே மறந்துட்டான், இவன் யார் என்றதெல்லாம் மறந்துட்டான். எனக்கு தெரியாது, அவன் பார்த்ததோ இவன் கூப்பிட்டதோ எனக்கு தெரியாது. அவன் பார்த்து என்கிட்ட சொன்னான். அப்போ நினைக்கும் போது நான் பெருமைப்பட்டேன், ஓகே. ஏன்னா எங்களுக்கெல்லாம் என்னென்னா, எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசு, பல பேர். எங்கள் வீட்டில் ஒரு விழா நடந்துச்சுன்னா நூறு பேர் இருப்பாங்க. அந்த நூறு பேரில் அஞ்சு பேர் தான் கெஸ்ட்டு, மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் எங்கள் ஆளுங்க தான். அவ்வளோ பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு கூட்டத்துக்குள்ளே எங்கேயோ ஒரு நிமிஷத்தில் ஹலோ அப்படின்னு சொல்கிற பாலாஜியை தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ அவனே முன்னாடி நின்று எல்லாரையும் வர வச்சு எல்லாரையும் பேசுகிற அளவுக்கு ஒரு இயக்குனராக வளர்ந்ததை நினைக்கும் பொழுது, ஒரு தப்பாக நினைக்காத மாமாவை நான் பெருமைப்படுறேன்.
ஏன்னா ஒருவேளை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என் தங்கச்சி என் தங்கச்சி அப்படி தான். அவள் எங்கேயுமே வாசுவோட தங்கச்சின்னு சொன்னதே கிடையாது, ஒரு இடத்துல கூட சொன்னது கிடையாது. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் அவள் அட்மிட் ஆகியிருந்தா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகிறேன். அப்போ அவள் சொல்கிறா, இப்போ என்ன தப்பாக சொல்லாத, ஏன்னா நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை உன்னை நான் என் அண்ணன்னு, ஆனால் நீ வந்து ஒரு பேங்க் சீனில் நம்ம ஃபேமிலியை பற்றி எழுதிட்ட. அவள் நீ வாப்போன்னு தான் கூப்பிடுவா என்ன, நம்ம ஃபேமிலியை பற்றி எழுதிட்ட, அந்த ஃபேமிலியில் என்னை பற்றி சொல்லிட்ட, இனிமேல் யாராவது வந்து என்னை சான்ஸ் கேட்டாங்கன்னா நான் வீட்டுக்கு வந்து கேட்பேன், நீ கொடுத்து தான் ஆகணும். என் பேரை சொல்லாமலே இருந்தவ தான் என் தங்கச்சி. அது மாதிரி தான் அவளுடைய மகனும் என் பேரே சொல்லலை எதையுமே. அதனால நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, என்னடா நீங்களாம் யோசிச்சிருப்பீங்க, என்னடா குடும்பம் குடும்பம்ன்றாரு மாமாவை காணுமேன்னு. அது என் தங்கச்சி, அவள் இப்போ இல்லை. அது நான் அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை எங்கள் குடும்பத்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து நான் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றும் ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். Sibi, I am I am really telling, நான் யோசிக்காத ஒரு விஷயம் நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபது நாளால் நம்ம வந்து ஒரு நூறு நாள் வேலை செய்கிற மீதி இரநூறு நாள் என்ன பண்ணுறோம்? அந்த இரநூறு தான் முக்கியம், அதுதான் முக்கியம். அந்த two hundred days is very important. Don't be idle, think of you, your brain should work, you should be calm. அது ஒரு பெரிய ஒரு lesson, it's a fantastic lesson. ரொம்ப ஒரு ஒரு பெரிய சைக்காலஜி சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கூட எனக்கு இது சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உன்னுடைய வேலை இல்லாத நேரத்தில் நீ என்ன செய்கிறாய் என்பது தான் ரொம்ப முக்கியம். அதான் ஒருத்தனை பைத்தியக்காரனாக்கும், அதான் ஒருத்தனை கெட்ட பழக்கத்துக்கு கொண்டு போகும். அந்த நேரத்தில் நீ ஞானி ஆனினா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப. Great. Really I am happy that இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான நாங்கள்லாம் we are learning from youngsters அப்படின்னும் போது I am proud of all the youngsters, very proud. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறீங்க, இது இப்படி, அது அப்படி, அது அப்படின்னு. அதுவும் பாலாஜி பேசும் பொழுது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக அவங்ககிட்ட இருக்கிற சைக்காலஜிக்கலாக நான் பார்த்த விஷயங்கள்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே தன் கஷ்டத்தை சொல்லிகிட்டே போயிட்டு இருந்தான். அவனுக்கு பல கஷ்டங்கள் இருக்குது, இந்த கஷ்டம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்குது, அது அவனால் சொல்ல முடியாது, எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி ஒரு ஒரு கேரக்டர் அவன். அதனால தான் நான் முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு, இனிமேல் அவன் வேறு எங்கேயும் போக வேண்டாம், இந்த சினிமாவில் தான் இருப்பான் நிச்சயமாக. ஏன்னா ஒரு நல்ல பாதையில் வந்தான். அவன் பண்ண புத்திசாலித்தனம் என்கிட்ட சேரலை, ஏன்னா என்கிட்ட சேர்ந்துருந்தால் வாசுவோட மாமான்றதால தான் அவனுக்கு படம் கொடுத்தாங்க. அவங்க மாமா டைரக்டரு, அதனால் படம் படம் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் he was very intelligent. No, he was very sure that I should not go to him. But he came and told me, I am going and join joining Mysskin. Good, கரெக்டாக போகிற பண்ணு, எல்லா எல்லாத்தையும் சொல்லுவார். ஆரம்பம் எல்லாத்தையுமே சொல்லுவார். அதே மாதிரி அந்த மாதவனோட ஒர்க் பண்ணது எனக்கு தெரியாது. நான் I was very happy for it. I saw after seeing that ஃபிலிமில் இவருடைய இதை பார்த்தேன் நான். ஏதோ சம் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் something he has written about Madhavan. அப்போ தான் நான் நினச்சேன், I'm proud to be there அப்படின்னு something I saw. So I was very happy that is travelling in the good path and now he has come out with a film. இந்த படம் வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி மீடியா வந்து ஒரு டைரக்டரை கொண்டு போய் எப்படி நிறுத்த போகுது. ஹீரோவுக்கு பின்னாடி மீடியா இருந்தால் அது ஹீரோ சினிமா ஆகிடும். கண்டென்ட்டுக்கு பின்னாடி மீடியா இருந்தால் அது media will develop the content and media will give a big help for all the youngsters. அதில் மீடியா தான் டிசைட் பண்ணுது ஒருத்தரை நிறுத்துறதும் அவங்கள அனுப்புறதும். இன்றைக்கி நாங்களாம் அந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணம் எங்களுக்கு கிடைச்ச அற்புதமான பத்திரிகை நண்பர்கள். ஏன்னா எங்களை திட்டுவாங்க, எங்களை புகழ்வாங்க, எங்கள் தோளில் கை போட்டு எங்களை அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. ஸோ அதனால் அவங்கெல்லாம் தான் காரணம் இன்றைக்கி நாங்கள் இங்கே இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய விஷயம், எல்லாமே ரொம்ப பெருசாகிடுச்சு. எல்லாருமே தனி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய அபிப்பிராயங்கள் வித்தியாசமாக இருக்குது. அதனால் அத்தனை பேரும் இதை போல் இருக்கிற யங்ஸ்டர்ஸை தயவுசெய்து வளர்த்து விடுங்க. நல்ல கண்டென்ட்டை நல்லா எழு எழுதுங்க, பெரிய அளவுக்கு எல்லாரையும் உயர்த்துங்க. சினிமா டெக்னீஷியன்ஸ் கைக்கு வரட்டும். சினிமா டெக்னீஷியன்ஸ் கைக்கு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. தயவுசெய்து டெக்னீஷியன்ஸ் கைக்கு வர வைங்க. வந்துட்டால் எல்லாருமே பெரிய படங்கள், நல்ல படங்கள், பிரமாதமான படங்கள் கொடுப்பாங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இடி மின்னல் அதில் ஏற்பட்ட காதல் மிகப்பெரிய வசூல் மழையாக பெய்ய வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.